தோசையை சுட்டு கொடுக்க மாட்டாருப்பா, சண்டை போடுறாரு. அதனால என்ன பண்ணிட்டேன், இனி அவர் நம்புற மாதிரி இல்லை. வந்தாருன்னா ஒரு தோசை ஊட்டி விடட்டும், இல்லைன்னா 2 தோசை போதும், படுத்துட போகிறோம். 10:30 மணிக்கெலாம் இன்னைக்கு கதவு சாத்திட்டு படுத்துறோம் பாரு. ஹாய் மோனிஷ் வீரா, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாப்பா? என்ன பண்ணுற? என்ன சமையல்? வேலையிலேருந்து வந்துட்டீங்களா? லைக் போடாதவங்க வீடியோ ஒரு டச் பண்ணுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, shorts பாருங்க. தயவு செஞ்சு shorts பாருங்க. ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு ஏதாவது சொல்லுங்க. கிளிப் எதுக்கு கீழே வருது? நலம் வாழ நானும். அப்போ எல்லோரும் தீனி பண்டாரம் தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவாங்கங்கிறியா? விடு, பார்த்துக்கலாம். நான் என்னங்கிறேன்னா, ஏதாவது முறுக்கு ஏதாவது சாப்பிட்டா அது ஓகே. காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர், இது ஏதாவது அந்த டைமுக்கு சாப்பிடும்போது அது எப்படிப்பா தீனி பண்டாரமா ஆகும்? என்னப்பா நீ படித்த புள்ள தானே, அவர் கூட சேர்ந்துக்கிட்டியே. குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்மா. ஓகே தா, பாய் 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 பாய். விராத் தூங்குங்க. விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். நீங்கள் பாடுது நல்லா இல்லை அப்படியா? நான் பாடுவேன், பாடாதீங்க, நான் பாடுவேன், நான் பாடுவேன். இடி என்னடி வரையறீங்க? ஐயோ என் புள்ள வரையறானே, அவனா வரைஞ்சான் இந்த வீடு? ஐயோ இங்க காட்டு, அடி தங்கம், இங்க காட்டு, அடி தங்க புள்ள, இங்க பாருப்பா. ஹாய் தனுஷ், இங்க பாருங்க என் புள்ள வரைஞ்சிருக்கான்.
நான் வந்து காட்டுவாங்க.
இது வந்து சின்ன புள்ள வரைஞ்சது, குட்டி சின்னது பொட்டு வச்சிட்டு இருக்கு பாரு, பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. என் பொட்டை என் நெத்தியில இருக்கிற பொட்டை எடுத்து வச்சிச்சு. பாரு, அது வரைஞ்சுதான். ஐயே என்ன இது? இது ஃபேனு சுத்துதா? இது லட்டு அடிக்க வச்சுக்குதா? என்ன தெரியுது தங்கம் இது? ஹாய் தனுஷ், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? 30வது லைக் போட்டாச்சா? நன்றி தனுஷ். அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? விரதம் முடிச்சாச்சா? சூப்பர்டா தங்கம். அண்ணா பெரியவன் வரைஞ்சதை பாக்குறியா? சங்கர் அண்ணா இங்க பாரு, பெரியவன் வரைஞ்சிருக்கான். 3 நேரம் மூக்கு பிடிக்க திங்கிறது தான் வேலை. ஏ நீ தின்ன மாட்டியா? விரதம் இருப்பியா? தனுஷ் இதை பத்தியா? இது பெரியவன் வரைஞ்சிருக்கான், நல்லா இருக்கா? ஆச்சு நந்துமா. நீங்க? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இவர்
இது அண்ணன் தம்பி டிராயிங்.
இது அண்ணன் தம்பியா? சூப்பர்டா. சங்கர் ப்ரோ வணக்கம். இது நல்லா இருக்கா? இது பெரியவன் வரைஞ்சான். ம் குட்டி அங்கே பேர் வரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது பெரியவன் என்னமோ வரைஞ்சிருக்கான். என்ன நல்லா இருக்கா?
வேற வரைஞ்சதெல்லாம் இருந்தது.
அது காட்டு.
இங்க பாரு, என்னமோ வரையுது. வரி வரி வரி. ஏன் தனுஷ் வரையுதடி அடி, என்னமோ தங்கமும் வரையுது உக்காந்துக்கிட்டு வரையுதுங்க ரெண்டும். பெரியவன் நல்லா வரைகிறான்ல, நல்லா வரைகிறான். காட்டு, அதை எடுத்துட்டு வா, எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு வா. இங்க பாரு சங்கரண்ணா, பாரு, ஒன்று ஒன்றா காட்டுறேன். இங்க பாரு. நல்லா இருக்கா? இது அது அப்படியே அப்பா சாயல், அதான் சூப்பராக வரையுது. அதானே. இது பாரு, இது அப்படியா? அடுத்து இது இது என்னதுன்னே தெரியல, தலைகீழா தெரியுது. பார், உங்களுக்கு ஏதாவது தெரியுதா பாரு. நல்லா இருக்கா? பெரியவன் பெரியவன் வரைகிறது. பெரியவன் பேர் சாய் தர்ஷன். சரியா? நல்லா இருக்கா? இது என்னமோ வரைஞ்சி வச்சிருக்கானே. இந்த அவனுக்கு இந்த கார்ட்டூன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குது.
Broken mass.
இது என்ன மாஸ்க்கு?
Broken mass.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? அடுத்து டோரிமான்,
இதுவும் கார்ட்டூன்.
இதுவும் கார்ட்டூனா? சின்னது சொல்லுது பத்தியா? அடுத்து இது என்னன்னு தெரியல. அவர் ஓபிட்டோ, ஓபிட்டோ யாரோ சொல்றாங்கடா, இது பேர் ஓபிட்டோவா?
குத்திக்கிச்சு கையில. யார்? ஆமா ஆமா, ஒபிட்டோ.
ஆ, ஒபிட்டோவா? ஒபிட்டோ கக்காஷி.
கக்காஷி.
ஆமா ஆமா, அவரும் ஏதோ அக்காஷி கக்காஷின்னு போட்டிருக்காங்க. யாருப்பா உங்களுக்கு தெரியுமா? அப்ப இது யாரு? ஐயே, இதுவும் ஓபிட்டோவா?
அவரும் ஓபிட்டோ. ஆமா, அதுவும்
ஏ என்ன இடமே தெரியலடா இதெல்லாம். அவன் பிள்ளைங்க அந்த மைண்ட் செட்ல இருக்குங்களே, அதனால அதை வரைஞ்சிட்டு இருக்கான். சரி, இந்த மைண்ட் செட்ல என்ன இருக்குங்களோ அது வரைக்கும், அடுத்த மைண்ட் செட்ல என்ன இருக்கு? இது என்ன, இது என்ன, இது என்ன மாதிரி?
மாதரா. மாதரா மாதரா.
மாதுளை பழமா?
மாதரா மாதரா.
இது என்னமோ சொல்றான், என்னன்னு தெரியல. ம், நல்லா இருக்கா?